கள்ளிக்குடி பக்கத்திலே இருக்கிறதான வில்லூர் என்ற கிராமத்திலே என்னுடைய தாய் தந்தையார் இருக்கிறார்கள். எனது பாட்டனார், என் அப்பாவுடைய அப்பா வந்து ஒரு விடிய காலம் 4 மணிக்கு எந்திரிச்சாருன்னா ஒரு 10 தடவை கோயிலுக்கு போயிட்டு வந்து காலில் தண்ணி ஊற்றிட்டு தான் வீட்டுக்குள்ளே வருவார். எங்கே போனாலும் சரி காலை கழுவாமல் உள்ளே வரமாட்டார். எங்கள் அப்பா தான் தண்ணி எடுத்து தண்ணி எடுத்து சோர்ந்து போயிடுவாங்க குடத்துல. அப்படி ஒரு சாத்திர சம்பிரதாயத்தில் பிறந்த குடும்பத்தில் பிறந்தவன் நான். அது மாத்திரமல்ல, அந்த எங்கள் வீட்டில் முதல் 2 ஆம்பளை பிள்ளை பிறந்து இறந்து போச்சு எங்கள் அம்மா அவங்களுக்கு. அடுத்து சின்ன மூளைக்காய்ச்சல் வந்து அடுத்து எங்கள் அக்கா பிறந்தாங்க, மூத்த அக்கா கங்காதேவின்னு பேர், மகாதேவி. அவங்க சின்ன பிள்ளையில தவந்து போய் அம்மிக்கல்ல காலில் இழுத்து போட்டு அது ஒரு கால் நடக்க முடியாமல் ஆயிடுச்சு சரியா. அடுத்து நான் 4வது ஒரு அக்கா பிறந்தாங்க, சின்ன அக்கா. அடுத்து நான் 5வது நான் பிறந்தேன். 5வது பிறந்தனால 5வது ஆம்பளை பையன் பிறக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. அது சித்திரை மாதம் 5ஆம் தேதி பிறந்தேன். சித்திரை மாதம் பிறந்தா பஞ்சா பரத்திருவேன்னு சொல்லி சாதகம் எழுதுனாங்க. என் பேர் முத்துக்குமார்னு முதல்ல பேர் வச்சு ஒரு சாதகம் எழுதுனாங்க, அது தப்பாயிருச்சு. அப்புறம் செந்தில் குமார்னு ஒரு பேர் வச்சு ஒரு சாதகம் எழுதுனாங்க, அதுவும் தப்பாயிருச்சு. அப்புறம் சரி இனி பேரை மாற்றி பார்ப்போம்னு சொல்லி செந்தில் முருகன்னு சொல்லி ஒரு சாதகம் எழுதுனாங்க. அதுவும் இந்த சாதகத்தை கொண்டு போன உடனே அந்த நம்பியையர்னு ஒரு நம்பியையர் இருக்கார் எங்கள் வில்லூரில், அவர் தூக்கி அங்கிட்டு போட்டுருவார், இந்த சாதகத்தை நான் பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி. அப்போ என்ன செஞ்சுட்டாங்கன்னா, நீங்கள் அந்த பையன் 5வது பிறந்ததுனால உங்கள் முகத்திலேயே முழிக்கக்கூடாது, சித்திரை மாதம் பிறந்ததுனால பஞ்சா பரத்திடுவான், குடும்பத்துக்கு ஆகாது, தாய் தகப்பன் முகத்தில் முழிக்கக்கூடாது, குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்லி என்னை கொண்டு போய் சின்ன பிள்ளையிலே ஹாஸ்டலில் சேர்த்துட்டாங்க, கள்ளிக்குடி ஹாஸ்டலில். நான் படித்து வந்து கொண்டிருந்தபோது 1988 10வது முடித்து 11வது போகிறேன். என்னால் பள்ளிக்கூடம் போக முடியவில்லை. வில்லூரிலிருந்து 7 கிலோமீட்டர் வரணும் கவர்மெண்ட் ஸ்கூலு கள்ளிக்குடிக்கு. எங்கள் ஊரில் 8 வரைக்கும் தான் இருக்கிறது. வில்லூரிலே கள்ளிக்குடிக்கு தான் வந்தால் தான் மேல்நிலைப்பள்ளி உயர்நிலை பள்ளியிலே போக முடியும். நான் 10வது முடித்து 11வது பள்ளிக்கூடம் போக முடியலை. மண்டக்குள்ள இருந்து என்னமோ நீ சுடுகாட்டுக்கு போ, சுடுகாட்டுக்கு போ, சுடுகாட்டுக்கு போனே உள்ள யாரோ பேசுறது மாதிரி இருக்குது. எங்கள் தெருவுக்குள்ளே வந்தாச்சுன்னா, எங்கள் தெருவு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன உங்களை மாதிரி ஒரு காம்பவுண்டு தான், சின்ன சந்து. ஒரு ஆள் உள்ளே போனால் இன்னொரு ஆள் அங்கே நிற்கணும். இந்த ஆள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த ஆள் உள்ளே வர முடியும். அவ்வளவு சின்ன சந்து, 6 வீடு இருக்கும், இங்கிட்டு 3 வீடு, இங்கிட்டு 3 வீடு. அப்படி ஒரு கருமாயப்பட்ட ஊரில், அப்படி ஒரு சந்துக்குள்ளே எங்கள் ஒரு ஆடு கட்டுற கொட்டத்தில் தான் எங்கள் வீடு இருந்தது. எங்கள் அப்பத்தாவுடைய ஆடு கட்டுற கொட்டம். அந்த வீட்டுக்குள்ளே வந்த உடனே என் முதுகுல யாரோ கரடி மாதிரி ஒரு உருவம் ஏறி உட்காந்துக்கிறோம். உட்காந்துக்கிட்டு என்னை போட்டு அம்மிக்கிட்டே இருக்கும், வாய் பேச முடியாது. 10வது வரைக்கும் நல்லா ஸ்கூல்லேயே செகண்ட் மார்க் எடுத்த நான், நன்றாக அம்மா அப்பான்னு பேசக்கூடிய நான் 1988 அந்த ஏப்ரல் மே ஜூன் அந்த லீவு முடிந்து 11வது போகிறேன், என்னால் பேச முடியவில்லை. சுடுகாட்டுக்கு போ, சுடுகாட்டுக்கு போ, கல்லறைக்கு போ என்றே பேசுகிறது. பைக்கட்டை கள்ளிக்குடியிலே போட்டுவிட்டு 7 கிலோமீட்டர் நடந்து வருவேன். 20 நிமிஷத்துல நடப்பேன் 7 கிலோமீட்டர். வேகமாக நடந்து வந்து வில்லூர் பக்கத்திலே வடக்கே புளியம்பட்டி என்ற சுடுகாடு ஒன்று, புளியம்பட்டி ஊர் பக்கத்திலே அந்த சுடுகாடு தான் எங்கள் வில்லூர்ல இருந்து வரணும். அங்கே உட்காந்துட்டு போற வரவங்களாம் கல் எடுத்து எறிவேன், ஆடு மேய்க்கிறவங்களாம் கல் எடுத்து எறிவேன், மாடு மேய்க்கிறவங்களாம் கல் எடுத்து எறிவேன். எல்லாருமே சொல்லுவாங்க, உன் மயன் எப்பா முத்துக்காம மயன் எல்லாரும் கல் எடுத்து எரிஞ்சுக்கிட்டு இருக்கானப்பா, அவனை என்னன்னு கேளுங்கப்பா, அடிச்சு போட போறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் என்னை கூட்டு வந்து பித்தம் பிடிச்சிக்கிடுச்சு படிச்சுட்டுன்னு சொல்லி எலும்பு சம்பளத்தை தேய்ச்சி விட்டு பார்த்தாங்க, எதுலேயும் குளிப்பாட்டி விட்டு பார்த்தாங்க, என்னென்ன மருந்தெல்லாம் கொடுத்து பார்த்தாங்க, ஒன்றும் ஆகலை. அம்மா அப்பான்னு பேச்சு வரல, சாப்பிட முடியல, பள்ளிக்கூடம் போக முடியல, என் சுய வேலையை நானா செய்ய முடியல, ட்ரெஸ் என்னால் போட முடியல. இப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செஞ்சாங்கன்னா அவங்க எல்லா விதமான கோயிலுக்கு நேர்ந்துக்கிட்டாங்க. காளியன் கோயிலில் போய் சட்டி எடுக்கிறோம், எங்கள் குலசாமியில போய் இப்போ பால் குடம் எடுக்கிறது, அது மாத்திரமல்ல எத்தனை சாமி இருக்குமோ அத்தனை சாமியும் கும்பிட்டு பார்த்தாங்க எங்கள் அப்பா அம்மா. என் வாயிலிருந்து ஒரு பேச்சு வரல. எனக்கு அந்த சந்தை விட்டு வெளியே வந்தாச்சுன்னா காக்கா வந்து மண்டையில் அடிக்கும், 7.5 நாட்டு சனி பிடிச்சிக்கிடுச்சுன்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறமும் எலும்பு சம்பளத்தை போட்டு தேய்ச்சாங்க. அப்புறம் எல்லா கோயிலுக்கும் போயிட்டு எங்கள் அப்பா சொன்னாரு, வருஷ நாட்டுல இருந்து மந்திரவாதி ஒருத்தர் வில்லூருக்கு வந்திருக்காரு, அவரை கூட்டு வந்து நம்ம மந்திரம் பண்ணுவோம், இவனுக்குள்ள இருக்கிற அந்த பித்தம், படிச்ச பித்தம், அந்த பேய் மாறாட்டம், ஆள் மாறாட்டம், செய்வனை எல்லாம் போயிரும்னு சொல்லி எங்க அப்பா அந்த வருஷ நாட்டுல இருந்து 16 புள்ள அந்த வருஷ நாடு மந்திரவாதிக்கு அவர் எலும்பு ஓடு மண்டை ஓடெல்லாம் நைட்டு சுடுகாட்டுல வச்சு பூஜை பண்ணி எங்க வீட்டுல உட்கார்ந்து இப்படி எங்க வீட்டுல அந்த சந்துக்குள்ள இருக்க வீட்டுல இப்படி உட்கார்ந்து அவர் பூஜை பண்ண ஆரம்பிச்சாரு. வெத்தலை அதுவா பறந்துச்சு கற்பூரத்தோட, இங்கிட்டு இருக்க வெத்தலை அதுவா பறந்துச்சு. இந்த வெத்தலை கற்பூரத்துல பறக்கிற அந்த வெத்தலை பறந்து என் பக்கம் வந்துச்சுன்னா எனக்குள்ள இருக்கிற பிசாசு வெளியே போயிடுச்சுன்னு அர்த்தமா. ஆனா அந்த வெத்தலை என் பக்கமே வரல, அந்த பூசாரி பக்கம் தான், அந்த வருஷநாடு மந்திரவாதி பக்கம் தான் போச்சு. இப்படி போய்கிட்டு இருக்கிற சமயத்துல நான் எல்லா மண்டை ஓடியும் உடைச்சு போட்டு அந்த சந்தை விட்டு ஓடியே போயிட்டேன். ஓடி மறுபடியும் அந்த சுடுகாட்டில் போய் உட்கார்ந்துக்கிட்டேன். இப்படியாக 3 மாசங்கள் அலக்களிக்கப்பட்டேன். பேயினால் அலக்களிக்கப்பட்டேன், பிசாசினால் அலக்களிக்கப்பட்டேன், செய்வினை பேயினால் அலக்களிக்கப்பட்டேன். எனக்கு இன்னும் நினைத்தாலும் புல்லரிக்கிறது. அதை நினைக்கும் பொழுது பயங்கரமாக இருக்கிறது. கிணத்துக்குள்ள டம்மு டம்முன்னு சத்தம் கேட்கும். நைட்டெல்லாம் தூக்கம் வராது, பகலெல்லாம் தூக்கம் வராது. கஷ்டப்பட்டு ஏதாவது கொடுத்தாங்கன்னா தான் சாப்பிட முடியும். பள்ளிக்கூடம் போகவில்லை, பேச்சு வரல, எதுவுமே வரல 3 மாசமா. சரின்னு சொல்லிட்டு எங்க அக்கா, மூத்த அக்கா எங்க மகாதேவின்னு சொன்னேன், அந்த அக்காவுக்கு புற்றுநோய், அந்த காலில் அம்மிக்கல் விழுந்ததுனால அது மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில காலை எடுக்கணும், அப்பதான் அந்த பிள்ளைக்கு இந்த புற்றுநோய் முத்தாதுன்னு சொல்லிட்டாங்க. மதுரை பெரிய ஆஸ்பத்திரியில இப்படி அழுதுகிட்டு இருக்கும் பொழுது ஒரு நரசு இயேசுவை பற்றி சொன்னார்கள். எங்க அக்கா எங்க அப்பாட்ட, இந்த பிள்ளைக்கு அவ்வளவு அழகா இருக்கு, மூத்த பிள்ளைங்க வேற சொல்றீங்க, காலை எடுத்துட்டா யார் கட்டுவா, நல்லா இருந்தாலே கல்யாணம் பண்ண மாட்டாங்க, இந்த பிள்ளை காலை எடுத்துட்டு என்ன வாழ போகுது, நீங்க இயேசுவை நம்பி கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க. 38 கிலோமீட்டர் எங்க வில்லூருக்கும் மதுரைக்கும். எங்க அப்பா நைட்டோட நைட்டை நாளைக்கு ஆபரேஷன் பண்ண போறாங்க, ஆபரேஷன் நிப்பாட்டிட்டு எங்க அப்பா நைட்டோட நைட்டை எங்க அக்காவை கூட்டிட்டு வில்லூருக்கு வந்துட்டு பக்கத்துல ஒரு சர்ச்சுக்கு அனுப்பி விட்டாங்க. அங்க போனதுல இருந்து எங்க அக்கா நைட்டெல்லாம் காலை பிடிச்சிட்டு பிடிச்சிட்டே அழுவாங்க. அம்மா வலிக்குது வலிக்குது வலிக்குதுன்னு அழுவாங்க. அந்த புற்றுநோய் இந்த காலை மட்டும் சூம்பி போயிருக்கும். வலிக்குது வலிக்குது அழுவாங்க. அந்த சர்ச்சுக்கு போனதுல இருந்து வலி குறைய ஆரம்பிச்சது. சரி, அந்த பிள்ளைக்கு வலிக்கல இல்ல, அந்த சர்ச்சுக்கே போகட்டும்னு விட்டாங்க. ஆனா எங்க பாட்டையா பாரம்பரிய பூசாரி குடும்பத்தை சேர்ந்தவர்கள், பக்தியுள்ள குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அதை எப்படி விடலாம், அந்த பிள்ளை குணமான வீட்டுல இருக்கட்டும், சர்ச்சுக்கெல்லாம் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ போராடி பார்த்தாங்க. ஆனா எங்க அக்கா வார வாரம் போகாம இருந்தா வலிக்குது, அந்த சர்ச்சுக்கு போனா வலி நின்றுது. இப்படியாக போகும் வரும் வார வாரம் மெழுகுவர்த்தியை வாங்கிட்டு அந்த சர்ச்சுக்கு போய் வந்தார்கள். அந்த அக்கா சொன்னாங்க, எப்பா தம்பியை கூட்டிட்டு எல்லா கோயிலும் போயிட்டு வந்துட்டீங்க, எல்லா பால் குடமும் எடுத்து பார்த்துட்டீங்க, எல்லா சட்டியும் எடுத்து பார்த்துட்டீங்க, எல்லா மந்திரவாதி வந்து வீட்டுல மந்திரம் செஞ்சு பார்த்தாச்சு, இந்த செய்வினை பிசாசு போகவில்லை, என் கூட ஒரு நாள் அனுப்பி வைங்கப்பா, என் காலை குணப்படுத்தின கடவுள், என் காலை புற்றுநோயை குணப்படுத்தின கடவுள், என் வலியை குறைத்த கடவுள் என் தம்பிக்கு விடுதலை தருவான்னு சொல்லி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை மெழுகுவர்த்தியை வாங்கிட்டு என்னை கூட்டிட்டு வந்து சர்ச்சுக்கு போனாங்க. எங்க அப்பா, நானு, எங்க அக்கா 3 பேர் தான் போறோம். ஏன்னா மற்ற யாரும் வரல. எங்க பேர் பூசாரி குடும்பம்ன்றதுனால அவங்களுக்கு இயேசுவை பிடிக்காது, இயேசுட்ட வரமாட்டாங்க, இயேசுனால வெறுப்பார் எங்க பாட்டையாவலாம். அப்படிப்பட்டதில்லை. 3 பேரும் சரி மயனுக்கு குணமானா போதும்னு எங்க அப்பா வர்றாரு, எங்க தம்பிக்கு எப்படியாவது விடுதலை வாங்கி தருவேன் எங்க அக்கா கூட வந்தாங்க. வந்து அந்த சர்ச்சில் போய் அங்கேயும் போய் என்னை சேர்ல தான் கட்டி வச்சாங்க. இப்படி ஏன்னா சேரையை உடச்சு போட்டு வந்துருவேன். அந்த சேர்ல கையும் காலையும் கட்டி வச்சுட்டு அவங்க என்னமோ ஜோம் பண்ணாங்க. அல்லேலூயா சோத்திரமும் ஜோம் பண்ணிட்டே இருந்தாங்க. அப்படியே நான் மயக்கம் போட்டு தூங்கின வந்தேன். 3 மணி நேரம் கழிச்சு 12:30 மணி இருக்கும். என்னை உசுப்புனாங்க, தண்ணி தெளிச்சு உசுப்புனாங்க. இயேசுவே அம்மா அப்பான்னு பேச ஆரம்பிச்சேன். முதல் வார்த்தை. 3 மாசம் கழித்து அம்மா அப்பான்னு பேச ஆரம்பித்தேன். என் மேலிருந்த அந்த கருப்பு கரடி உருவம் எங்கே போனது என்று தெரியவில்லை. மறுநாளே நான் பள்ளிக்கூடம் போயிட்டேன். போய் அதே ஸ்கூல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுத்தேன். அல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. விடுதலை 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 விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, பேயிலிருந்து விடுதலை, நோயிலிருந்து விடுதலை, விடுதலை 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 விடுதலை, செய்வினை கட்டிலிருந்து விடுதலை.